இதை கூப்பிடுறாங்க. விஜய் அவர்களுக்கு வந்து தனித்தன்மையாக தன்னுடைய ஒரு முதலமைச்சர் வேட்பாளராக எல்லாரையும் வழி நடத்துகிற அளவுக்கு அரசியல் அனுபவம் கிடையாது. இப்போ அன்னைக்கு வந்து அதிமுக வந்து எம்ஜிஆர் அவர் வெளியே போனாருன்னா அவர் கிட்டத்தட்ட அதிமுக வந்து சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அது திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், திமுகவுடைய பொருளாளர் பதவி வரைக்கும் இருந்தார். அதனால அவருக்கு அரசியல் அனுபவம் இருந்துச்சு. இவருக்கு எந்த அரசியல் அனுபவம் இல்லாதனால அரசியல் அனுபவம் பெற்ற சில பேரோட கூட்டணி வைத்து அரசியலை பயின்று அதுக்கப்புறம் தான் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா தன்னுடைய தன்னை பார்க்க வந்த தன்னுடைய கட்சிக்காரர்களே நாற்பத்தோரு பேர் இறக்கும்போது அவர் அங்கே இருந்து எல்லாருக்கும் ஆறுதல் சொல்லி அரசியல் பண்ணியிருந்தால் இன்னைக்கு திமுக ஆட்சி இப்பவுமே வீழ்ந்திருக்கும். அது அவர் வந்து அரசியல் அனுபவம் இல்லாதனால இப்போ அவர் பயம் காரணமாக இல்லை சில நெருக்கடி காரணமாக அவர் வந்து சென்னைக்கு வந்துட்டார். இப்போ இதை எப்படி பார்க்கணும்னா எந்த விஜய் வந்து திமுக கூட்டணிக்கு அதிமுக கூட்டணிக்கு வருவாரா வரமாட்டாருன்றதெல்லாம் இன்னும் முடிவாகாத ஒரு விஷயம். விமர்சனம்ங்கிறது எல்லாரும் வைக்கக்கூடிய விஷயம்தான், அது யார் வேணாலும் வைக்கலாம். ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுனால முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னா எம்ஜிஆருக்கு அப்புறம் யார் ஆயிருக்கா Tamil Nadu அரசியலில்? சிவாஜி கணேசன் ஐயா எவ்வளோ பெரிய அரசியல், எவ்வளோ பெரிய நடிகர், அவரால் முடிஞ்சுதா? அதற்கு பின்னாடி வந்து விஜயகாந்த் அவர்களால் முடிஞ்சுதா? சரத்குமாரால் முடிஞ்சுதா? கமலஹாசனால முடிஞ்சுதா? ஏன் வந்து என்னுடைய கலையுலக வாரிசுன்னு சொல்லி எம்ஜிஆர் அவர்களால் சொல்லப்பட்ட பாக்யராஜ் அவர்களால் முடிஞ்சுதா? இல்லை டி ராஜேந்திரன் எவ்வளோ பெரிய ஆளு, அவரால் முடிஞ்சுதா? இப்படி யாராலையுமே முடியல.